இந்த வருஷம் முழுவதுமே இந்திய விண்வெளித்துறைக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு வருஷம் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். கமர்ஷியல் ரீதியாக மட்டும் இல்லாமல் விண்வெளி ஆய்வு சம்பந்தமாகவும் இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனமான ISRO வந்து பல முக்கியமான வரலாற்று சாதனைகளை படைச்சிருக்காங்க. அந்த வகையில் இந்த வருஷம் வந்து ISROவினுடைய டாப் 5 அச்சீவ்மெண்ட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வருஷம் மட்டும் இல்லாமல் ISROவினுடைய வரலாற்றிலேயே ரொம்ப முக்கியமான ஒரு அச்சீவ்மெண்ட் எது அப்படின்னு பார்த்தோம்னா chandrayaan-3 mission தான். இந்த chandrayaan-3 மிஷனை பொறுத்த வரைக்கும் ஜூலை 14ஆம் தேதி வந்துட்டு chandrayaan-3 விண்கலன் வந்து விண்ணில் செலுத்தப்பட்டு இருக்கு. அடுத்தது ஒரு சில மாசங்கள் வந்து இந்த விண்கலன் பயணம் மேற்கொண்டு ஆகஸ்ட் மாதம் வந்து இந்த chandrayaan-3 விண்கலன் நிலவினுடைய தென் துருவத்துக்கு பக்கத்தில் வந்து தரையிறக்கம் செய்யப்பட்டிருக்கு. அதாவது இந்த பகுதியில் வந்துட்டு இது வரைக்கும் எந்த ஒரு நாடும் விண்கலனை வெற்றிகரமாக தரையிறக்கம் செஞ்சது கிடையாது. அதன்படி நிலவினுடைய தென் துருவத்துக்கு பக்கத்தில் தரையிறங்கிய முதல் நாடு அப்படிங்கிற பெருமை வந்து ISROவுக்கு கிடைச்சிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் Chandrayaan-2வில் வந்துட்டு ISRO ஏற்கனவே ஒரு முயற்சியை மேற்கொண்டே இருந்தாங்க. அதாவது இந்தியா கிட்ட நிலாவில் தரையிறங்கிறதுக்கான டெக்னாலஜி இருக்கு அப்படிங்கிறத நிரூபணம் செய்யும் விதமாக தான் chandrayaan-2 மிஷனை வந்து கையில் எடுத்தாங்க. அது தோல்வியில முடிஞ்சாலுமே கூட அதனுடைய தொடர்ச்சியா இந்த chandrayaan-3 மிஷனை வந்து வெற்றிகரமாக செஞ்சதன் மூலமா இந்தியா கிட்டையும் இப்போ மற்ற உலக நாடுகள் ஏற்கனவே வந்து 4 நாடுகள் வந்து வெற்றிகரமாக நிலவினுடைய மேற்பரப்பில் தரையிறக்கம் செஞ்சிருந்த நிலையில 5வது நாடா இந்தியா கிட்டையும் அந்த டெக்னாலஜி இருக்கு அப்படிங்கிறத உலக நாடுகள் மத்தியில இந்தியா சொல்லி இருந்துச்சு. அங்க தரையிறக்கம் செய்யப்பட்டிருந்த விக்ரம் லேண்டர்ல இருந்து வந்த பிரக்யான் ரோவர் வந்து பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நிலவினுடைய மேற்பரப்புல பல முக்கியமான கண்டுபிடிப்புகளையும் கூட இந்த ரோவர் நிகழ்த்தி இருந்துச்சு. கிட்டத்தட்ட 14 நாட்கள் இது வேலை செஞ்சதுக்கு பின்னால ஸ்லீப் மோட்ல வைக்கப்பட்டு இருந்தது. அதன் பின்னால நிலாவில் இரவு காலம் தொடங்கியதை பொறுத்து இந்த ரோவர் வந்து ஒட்டுமொத்தமாக செயல்படாமல் போயிருந்துச்சு. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது இவங்க ஏற்கனவே பிளான் பண்ணதே இந்த 14 நாட்கள் மட்டுமே அது செயல்பட வேண்டும்ங்கிறதா அந்த அச்சீவ்மெண்ட்டை செஞ்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நிலாவில் வெற்றிகரமாக தரையிறக்கம் செஞ்சு வரலாற்று சாதனையும் ISRO வந்து அந்த ஆகஸ்ட் மாதம் படைச்சிருந்துச்சு. இதுக்கடுத்து இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சூரியனை ஆய்வு பண்றதுக்காக பிரத்யேகமாக ஒரு விண்கலனை வந்து ISRO அனுப்பியிருக்கு. அதுதான் aditya L1. September மாதம் அனுப்பப்பட்ட இந்த aditya L1 விண்கல் வந்து இன்னும் ஒரு சில வாரங்களில் வந்து அதுக்கான லக்ராஞ்ச் 1 அப்படிங்கிற ஒரு புள்ளியை போய் சென்றடையும் அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கு. இந்த aditya L1 விண்கலனை பொறுத்த வரைக்கும் PSLV C-57 rocket மூலமா விண்ணில் செலுத்தப்பட்டு இருந்துச்சு செப்டம்பர் மாதம். பூமியில இருந்து கிட்டத்தட்ட 15 லட்சம் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய லக்ராஞ்ச் 1 அப்படிங்கிற ஒரு புள்ளியில இந்த aditya L1 விண்கலனை வந்து நிலைநிறுத்தம் செய்யப்படும். அங்க நிலைநிறுத்தம் செய்யப்படக்கூடிய இந்த ஆதித்யா விண்கலன் வந்து சூரியனுடைய மேற்பரப்பு சம்பந்தமாகவும் சூரியனில் இருக்கக்கூடிய கொரோனாஸ்பியர்னு அழைக்கப்படும் அதனுடைய வெளிப்புற தோற்றம் பற்றியும் பல்வேறு ஆய்வுகளை மேற்கொள்ளணும். அதிலிருந்து வரக்கூடிய புற ஊதா கதிர்கள் பற்றிய ஆய்வுகளிலும் இது தீவிரமாக ஈடுபடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது சூரியனை பற்றி ஆய்வு பண்றதுக்காகவே பிரத்யேக விண்கலன் அனுப்பிய முதல் ஆசிய நாடு அப்படிங்கிற பெருமையும் கூட இந்தியாவுக்கு கிடைச்சிருந்துச்சு. அந்த வெற்றியை சோதனையும் கூட இந்தியாவுக்கு இப்போ சக்சஸ்ஃபுல்லாக கிடைச்சிருக்குன்னு தான் சொல்ல வேண்டும். கடந்த சில நாட்களுக்கு முன்னால தான் அந்த aditya L1 கூட சூரியனுடைய ஃபுல் டிஸ்க் போட்டோவை கூட ISROவுக்கு அனுப்பியிருந்தாங்க. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய ஒரு சில கருவிகள் ஏற்கனவே செயல்பட தொடங்கிருச்சு. அதில் இருக்க லக்ராஞ்ச் பாயிண்ட் 1 புள்ளி அது சென்றடைஞ்சதுமே அதில் இருக்கக்கூடிய மற்ற கருவிகளும் செயல்படும் அப்படின்னு ISRO தரப்புல இருந்து சொல்லப்பட்டு இருந்தது. இதை தவிர்த்துட்டு இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படி ISRO இந்த வருஷம் நிகழ்த்தி இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, LVM3 rocket மூலமா ஒரு கமர்ஷியல் லான்ச்சை வந்து ISRO நிகழ்த்தி இருக்காங்க. அதாவது ஒன்வெப்னு அழைக்கப்படக்கூடிய ஒரு நிறுவனத்துக்கு சொந்தமான கிட்டத்தட்ட 36 சேட்டலைட்டை வந்து ISRO விண்வெளிக்கு அனுப்பி வெற்றிகரமாக அதை நிலைநிறுத்தம் செஞ்சிருக்காங்க. இந்த ஒன்வெப் நிறுவனம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, எலான் மஸ்க் வந்து எப்படி சேட்டலைட் மூலமா இன்டர்நெட் சேவை கொடுத்துட்டு இருக்காரோ, ஸ்டார்லிங்க் அப்படின்னு ஒரு சேவையை கொடுத்துட்டு இருக்காரோ, அது மாதிரி ஒரு சேவைகளை கொடுக்கறதுக்கு தான் இந்த ஒன்வெப் நிறுவனம் வந்து சேட்டலைட்ஸை வந்து விண்வெளிக்கு அனுப்பிட்டு இருக்காங்க. அவங்களுடைய கடைசி செட் ஆஃப் சேட்டலைட்ஸ் வந்து 36 சேட்டலைட்ஸ் அனுப்பப்பட வேண்டி இருந்துச்சு. அவங்க போய் ரஷ்யா கிட்ட அதற்கான அப்ரோச் கொடுத்த போது அந்த காலகட்டத்தில் உக்ரைன் ரஷ்யா போர் உச்சத்தில் இருந்ததுன்னு காரணமாக ரஷ்யாவால் அந்த லான்ச்சை நிகழ்த்த முடியல. ஸோ ரஷ்யாவால் ஒரு கமர்ஷியல் லான்ச்சை நிகழ்த்த முடியல. அதே நேரத்தில் ஒரு கம்மியான பட்ஜெட்டில் வேறு எந்த நாடு நிகழ்த்தும் அப்படின்னு சொல்லி ஒன்வெப் நிறுவனம் பார்த்துட்டு இருக்கும்போது அதுக்கான ஆப்ஷனாக ISROவை சூஸ் பண்ணாங்க. ISROவும் அவங்களுக்காக வந்து வெற்றிகரமாக போன மார்ச் மாதம் அந்த 36 சேட்டலைட்டையும் விண்ணில் நிலைநிறுத்தம் செஞ்சிருக்காங்க. இதை வச்சு பார்க்கும்போது கமர்ஷியல் ரீதியாக மற்ற உலக நாடுகள் மத்தியிலையும் ISRO வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஃபேமஸ் ஆகிட்டு வருவதும், அது மட்டும் இல்லாமல் வெற்றிகரமான ஒரு விண்வெளி நிறுவனமாக மாறிட்டு வருவதும் ஒரு முக்கியமான ஒரு அச்சீவ்மெண்ட்டாக பார்க்கப்பட்டிருந்துச்சு. இதுக்கடுத்ததான் ISROவினுடைய அடுத்த முக்கியமான மைல்கல் திட்டம் எது அப்படின்னு பார்த்தோம்னா gaganyaan mission தான். இந்த gaganyaan மிஷனை பொறுத்த வரைக்கும் அது என்ன திட்டம் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த திட்டம் வந்துட்டு விண்வெளி வீரர்களை வந்து விண்ணுக்கு செலுத்துறது தான் ISROவினுடைய முக்கிய நோக்கமாக இருக்குது. விண்வெளி வீரர்களை மிகச்சிறந்த நாடுகள் மட்டும்தான் அவங்களுடைய சொந்த முயற்சிகளை வந்து விண்ணுக்கு அனுப்பியிருக்காங்க. அந்த நாடுகள் பட்டியலில் ISROவும் இணைய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த திட்டம் உருவாக்கம் செய்யப்பட்டிருந்துச்சு. இந்த திட்டத்தின்படி இந்தியாவில இருந்து 3 விண்வெளி வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டு அவங்க வந்து பூமியினுடைய லோயர் ஆர்பிட்டுக்கு அனுப்பப்படுவாங்க. அங்க அவங்க சில நாட்கள் பூமியை சுத்திட்டு வருவாங்க. அப்படி சுத்திட்டு வந்ததுக்கு பின்னால அவங்க வந்துட்டு பூமி இந்தியாவுடைய கடல் பகுதியில வந்து தரையிறக்கம் செய்யப்படுவாங்க அப்படின்னு வெற்றிகரமா அவங்கள பாதுகாப்பா திரும்ப பூமிக்கு கொண்டு வருவது தான் இந்த ககன்யான் திட்டத்தினுடைய முக்கியமான நோக்கம். இந்த திட்டம் வந்து இந்த வருஷம் செயல்படுத்தப்படாட்டாலுமே கூட அதுக்கான முக்கியமான சோதனை ஓட்டம் வந்து இந்த வருஷம் செயல்படுத்தப்பட்டு இருக்கு. போன அக்டோபர் மாதம் தான் அந்த சோதனை வந்து வெற்றிகரமாக முடிவடைஞ்சு இருக்கு. அதாவது விண்வெளி வீரர்கள் வந்து விண்வெளிக்கு போனதுக்கு பின்னால அவங்க பத்திரமா பூமியில வந்து தரையிறக்கம் செய்யறதுக்கு தேவைப்படக்கூடிய அந்த க்ரூ மாடல் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய அந்த விண்கலம் அமைப்பு வந்து சோதனை முயற்சியில வந்து வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் இதுல முக்கியமான விஷயமா கவனிக்க வேண்டும். அந்த சோதனை முயற்சியில ISROவுக்கு சில தடங்கள் ஏற்பட்டிருந்துச்சு. அதாவது அதுக்கான ராக்கெட் வந்துட்டு இந்த வருஷம் அக்டோபர் மாசம் வந்து விண்ணுக்கு ஏவப்பட்டு இருந்த நிலையில கடைசி நேரத்தில், அதாவது 8 மணிக்கு ராக்கெட் விண்ணுக்கு அனுப்பப்பட இருந்துச்சுன்னா கடைசி நிமிஷத்துல வந்துட்டு அதுல சில தொழில்நுட்ப கோளாறு காரணமா ராக்கெட்டை வந்து விண்ணில் அனுப்ப முடியாமல் சோதனை ஓட்டம் வந்து கேன்சல் செய்யப்பட்டிருந்தாங்க. ஆனா அடுத்த சில மணி நேரத்திலேயே அதில் இருக்கக்கூடிய தொழில்நுட்ப பாதிப்பு வந்து சரி செய்யப்பட்டு மீண்டும் ராக்கெட்டை வந்து வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தினாங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த க்ரூ மாடல் வந்து பூமியிலிருந்து சில கிலோமீட்டர் தூரம் பறந்து போய் அந்த ராக்கெட்ல இருந்து தனியாக பிரிஞ்சு அதன் பின்னால் வங்காள விரிகுடா கடல் பகுதியிலையும் வெற்றிகரமாக தரையிறக்கம் செய்யப்பட்டிருந்துச்சு. ஸோ இதுவுமே கூட இந்த வருஷம் ISROவினுடைய மைல்கல்ல முக்கியமான ஒரு திட்டமாக பார்க்கப்பட்டிருந்தது. இதுக்கடுத்து ஒரு முக்கியமான பெரிய அச்சீவ்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ரீயூசபிள் ராக்கெட்டையும் கூட ISRO வந்து வெற்றிகரமாக சோதனை பண்ணி பார்த்திருக்காங்க. அதாவது விண்வெளித்துறையை பொறுத்த வரைக்கும் எல்லா நாடுகளுமே கூட இப்போ ரீயூசபிள் ராக்கெட் பக்கம் போக தொடங்கியிருக்காங்க. அதுக்கான முதல் விதையை போட்டது ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் தான். ஏன்னா எல்லா ராக்கெட்டையும் பொறுத்த வரைக்கும் இவ்வளவு காலமாக பயன்படுத்தக்கூடிய ராக்கெட்டுகளை பார்க்கும்போது ராக்கெட் வந்துட்டு ஒவ்வொரு கட்டத்திலையும் போகும்போது ராக்கெட்டில் இருக்கக்கூடிய பாகங்கள் வந்து தனித்தனியாக பிரிஞ்சு கலண்டு விழுந்துரும், கடல் பகுதியில் விழுந்துரும். அந்த ராக்கெட்டை வந்து மறுபடியும் பயன்படுத்த முடியாது.
ஆனால் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் தான் முதல் முறையாக ஒரு தடவை பயன்படுத்திய ராக்கெட்டை மறுபடியும் பயன்படுத்துறதுக்கான ஒரு தொழில்நுட்பத்தை கொண்டு வந்தாங்க. இதுக்காக ஃபால்கன்கிற ஒரு வகை ராக்கெட்டை வந்து ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் கண்டுபிடிச்சிருந்தாங்க. ஸோ ஸ்பேஸ் எக்ஸ்னுடைய அந்த வழிமுறைகளை இப்போ மற்ற நாடுகளும் பின்பற்ற தொடங்கியிருக்காங்க. அதுக்கான முயற்சிகளையும் இந்தியா இறங்கியிருக்குன்னு தான் சொல்ல வேண்டும். அந்த வகையில் தான் இந்த வருஷம் ஏப்ரல் மாதம் வந்து இந்த சோதனையை isro நடத்தியிருக்காங்க. கர்நாடக மாநிலம் பெங்களூர்ல வந்து இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பெங்களூர்லேருந்து ஒரு சில கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு தனி பகுதியில் தான் இந்த சோதனை நிகழ்த்தி இருக்காங்க. இந்த ராக்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தினுடைய ஃபால்கன் ராக்கெட் அளவுக்கு ரொம்ப பெரியது கிடையாது. அளவில் பார்க்கும்போது ரொம்ப சிறிய அளவிலான ராக்கெட்டாக தான் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது தரையிறங்கும் போது ஃப்ளைட் மாதிரியான ஒரு ரன்வேல தான் தரையிறங்கும் வகையில் வடிவமைப்பு செய்யப்பட்டு இருந்துச்சு. பூமியில இருந்து 4.5 கிலோமீட்டர் தொலைவில் கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து கீழே வீசப்பட்டு இந்த ராக்கெட் வெற்றிகரமாக தரையிறக்கம் செய்யுதானும் சோதனை பண்ணி பார்த்தாங்க. அந்த சோதனையில வந்து வெற்றி அடைஞ்சிருக்காங்கன்னு தான் சொல்ல வேண்டும். அதை வச்சு பார்க்கும்போது இது வந்து ஒரு தொடக்கம் தான். ஆனால் அந்த தொடக்கத்தை தாண்டி அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியாக இது அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அந்த வகையில் இதுவுமே கூட இந்த வருஷம் இஸ்ரோவினுடைய சாதனைகளை மிக முக்கியமான ஒன்றா தான் பார்க்கப்படுது. அதாவது இஸ்ரோங்கிற அமைப்பு வந்து வெறும் isro மட்டும் கிடையாது. isro வந்து ஒரு ராக்கெட் செய்யுதுன்னா isro சுற்றி இருக்கக்கூடிய மற்ற பல நிறுவனங்களும் சேர்ந்து தான் இந்த அமைப்புகளை வந்து உருவாக்கம் செய்கிறாங்க. அந்த வகையில் இது ஒட்டுமொத்தமாக எல்லாருக்குமான ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் அப்படின்னு தான் பார்க்க வேண்டும். ஸோ இதெல்லாம் தவிர்த்துட்டு இந்த வருஷம் கடைசியில் isro இன்னொரு ஒரு ராக்கெட்டையும் அனுப்ப இருக்காங்க. அது வந்து இந்த அச்சீவ்மெண்ட்ஸ் லிஸ்ட்ல வரலாட்டம் கூட அதுவுமே கூட ஒரு முக்கியமான லான்ச் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அதாவது துருவ ஒளி சம்பந்தப்பட்ட ஆய்வுகளை ஈடுபடுறதுக்காக எக்ஸ்போசாட்னு அழைக்கப்படக்கூடிய எக்ஸ்ரே போலாரிமீட்டர் சேட்டலைட் அப்படின்னு அழைக்கப்படும் ஒரு சேட்டலைட்டை வந்துட்டு isro வந்து விண்வெளிக்கு அனுப்ப திட்டம் போட்டிருக்காங்க. இந்த மாதம் 28ஆம் தேதி வந்து அதற்கான லான்ச் வந்து திட்டமிடப்பட்டு இருக்கு. அதை வச்சு பார்க்கும்போது இந்த சேட்டலைட் வந்து வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்படுங்கிற பட்சத்தில் இது சம்பந்தப்பட்ட ஆய்வுக்காக அனுப்பப்படக்கூடிய இந்தியாவினுடைய முதல் சேட்டலைட் இது அப்படிங்கிற ஒரு பெருமை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உலக அளவில் பார்க்கும்போது இது சம்பந்தப்பட்ட ஆய்வுகள், அதாவது இந்த போலார் துருவ ஒளி சம்பந்தப்பட்ட ஆய்வுகளுக்காக அனுப்பப்படக்கூடிய இரண்டாவது சேட்டலைட் அப்படிங்கிற பெருமையும் இந்த எக்ஸ்போசாட்டுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சேட்டலைட் வந்து அடுத்த 5 வருஷம் வந்து வெற்றிகரமாக செயல்படுங்கிற வகையில் வடிவமைப்பு செய்யப்பட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த துருவ ஒளியில இருக்கக்கூடிய பலவிதமான கதிர்கள் பற்றியும் இது ஆய்வு செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஆய்வுகளும் வெற்றிகரமாக முடியுங்கிற பட்சத்தில் இந்த வருஷம் கடைசியும் isro வந்து ஒரு வெற்றிகரமான லான்ச்சோட தான் முடிக்கிறாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.